தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். mari Selvaraj அவர்களுடைய இயக்கத்துல இந்த தீபாவளிக்கு வெளியா இருக்கக்கூடிய படம் தான் bison காளமாடன். இந்த படத்துல துருவ விக்ரம் அவர்கள், பசுபதி, லால், அனுபமா பரமேஸ்வர் இப்படி பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு சாதிய அரசியலை பேசுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, mari Selvaraj அவர்களுடைய படங்கள்னாலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது ஒரு சாதிய அரசியலை பேசும், கடந்த காலத்துல நடந்த பிரச்சனையை மீண்டும் மீண்டும் வந்து பேசி இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைக்கும் அதை கடத்துறாங்க அப்படின்னு ஒரு தரப்பினர் பேசுறாங்க. இன்னொரு தரப்பினர் mari Selvaraj பேசக்கூடிய அரசியல் ரொம்ப சரியா இருக்கு, எங்களுடைய வழிகளை அவரு பிரதிபலிக்கிறார் அப்படின்னு ஒரு தரப்பினர் பேசுறாங்க. இன்னொரு தரப்பினர் இந்த படத்தை படமா பாருங்க, அதான் முன்னாடியே போட்டுறாங்களே டைட்டில்ல, இது ஒரு கற்பனை கதை அப்படின்னு, அதனால இது ஏன் பேசணும் அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. ஆனா இதுல mari Selvaraj பேசிய அரசியல் என்ன, இதுல mari Selvaraj பேசிய தெலுங்கு அரசியல், அதையும் நம்ம பேசி ஆகணும். ஏன்னா அந்த தெலுங்கு அரசியலை இதுல உள்ள புகுத்தி இருக்காரு, இதையும் நம்ம பேச வேண்டிய சூழல் இருக்கு. ஒரு படமாக இது ஒரு சாதிய அரசியலை பேசுதா அப்படின்னு கேட்டா இல்ல, இது ஒரு சாதிய பெருமை பேசக்கூடியவர்களுக்கு சாட்டையடியாக வந்திருக்கக்கூடிய ஒரு படமாக தான் இந்த படம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு குறிக்கோளோட நீ வாழ்ந்தனா அந்த குறிக்கோளை நோக்கி மட்டும் உன்னுடைய வாழ்க்கையை நீ செலுத்து, எத்தனை தடைகள் வந்தாலும் அதை நீ உடைத்து செல்வாய். உன்னை சுத்தி பல பேர் வேலி போடுவான், ஆனா வேலியே போட முடியாத அளவுக்கு நீ ஓடிக்கிட்டே இரு, உன்னுடைய ட்ரீம் என்ன, உன்னோட அச்சீவ்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நோக்கி நீ ஓடிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்றதுதான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தை எப்படி விமர்சனம் பண்றது அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, mari Selvaraj அவர்கள் எடுத்துக்கிட்ட கதைக்களம் என்பது தென் மாவட்டத்துல 90 காலகட்டங்கள் நடக்கக்கூடிய ஒரு கதைக்களம். இப்ப அந்த படத்துல வந்து கந்தசாமி, பாண்டியராஜா அப்படின்னு ரெண்டு கதாபாத்திரங்கள். இந்த ரெண்டு கதாபாத்திரங்களுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை தான் இரண்டு சமூக பிரச்சனையாக மாறுது. குறிப்பா சொல்லணும்னா, என்னதான் நீங்க கற்பனை கதை அப்படின்னு போட்டாலும் இதுல வெங்கடேஷ் பண்ணையார், pasupathi pandian அப்படின்னு இரண்டு நபர்களுக்குமான பிரச்சனையை பேசக்கூடிய படமா அது இருந்திருக்கு. ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனை என்பது ரெண்டு சமூக பிரச்சனையாக, ரெண்டு ஊர் பிரச்சனையாக எப்படி மாறுது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 50 விழுக்காடு வந்து கந்தசாமி அவர்களுடைய கதாபாத்திரத்துக்கு நியாயம், அவருடைய தவறுகளை இங்கே காட்டியிருந்தாலும் இன்னொரு 50 விழுக்காடு கதாபாத்திரங்களை வந்து ameer அவர்களுடைய தவறுகளையும் ameer அவர்கள் அவர் பக்கத்தினுடைய நியாயத்தையும் ரொம்ப தெளிவா பேசியிருக்கு இந்த படம். அதனால ஒரு தராசுல எப்படி சமமாக வைத்து ரெண்டு கதாபாத்திரங்களை பேசுவாங்களோ அதே போல பேசினதுனாலதான் இந்த படம் இன்னைக்கு வெளியாகி எந்த பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த படம் எந்த மாதிரியான அரசியலை பேசுதுன்னா, 90 காலகட்டத்துல கந்தசாமிக்கும் பாண்டியராஜாக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனை என்பது ரெண்டு சமூக பிரச்சனையா மாறுது. அந்த ரெண்டு சமூக பிரச்சனை ரெண்டு சமூகத்தினுடைய பெரிய மோதல்களாக, கலவரங்களாக வெடிக்குது. இதுக்குள்ள மணத்திங்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்துல இருந்து ஒரு பையன் ஒரு விளையாட்டை விரும்புறான், கபடியை. அந்த கபடியை எப்படி அவன் வந்து பெரிய ஆளா வரணும், அவனுடைய லட்சியம் என்ன, அதை நோக்கி ஓடிட்டு இருக்கான். அவன் ஓடும்போது இந்த மோதல்கள் அவனுக்குள்ள வந்து ஒரு தடுமாற்றத்தை கொடுக்குது. அந்த தடையில இருந்து அவன் எப்படி மீண்டு வரான் அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய கதை. ஆனா அந்த படத்தினுடைய ஓப்பனிங்லயே பாத்துட்டீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தானுடைய கபடி மேட்ச் ஜப்பான்ல நடக்குது. அதுல வந்து துருவ விக்ரம் அவர்கள் விளையாட போறாரு அப்படிங்கிற மாதிரியே அந்த காட்சிப்படுத்தப்படுறாங்க. அதனாலேயே நமக்கு என்ன தோணிடுதுன்னா, நிறைய இடங்கள்ல துருவ விக்ரம் அவர்கள் ஐயோ என்னாச்சு, கையை உடைச்சிட்டாங்களே, கபடி விளையாண்டுவாரா, இந்த முறை Tamil Nadu டீமுக்கு செலக்ட் ஆயிடுவாரா, ஐயோ இந்த வாட்டி இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆயிடுவாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கம், அந்த எதிர்பார்ப்பு இல்லாத அளவுக்கு இந்த படத்தினுடைய ஓப்பனிங் இருந்ததுனால திரைக்கதையில கொஞ்சம் சுதப்பல்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலம் என்ன அப்படின்னா மாரி செல்வராஜுடைய திரைக்கதை. கடந்த காலங்களில் மாரி செல்வராஜுடைய பரியேறும் பெருமாள், கர்ணன், வாழை போன்ற படங்கள் பேசிய அரசியல் என்ன பேசினது, இந்த படத்துல அவர் பேசிய அரசியல் என்ன? ஏன்னா இந்த முறை இந்த படம் வெளியாகும் போது ஒரு எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, இந்த முறையும் ஒரு சாதிய பிரச்சனையை தான் mari Selvaraj கொண்டு வருவாரு அப்படின்னு ஒரு தரப்பும், இன்னொரு தரப்பு இல்ல இல்ல mari Selvaraj படைப்பை பார்ப்பதற்காக நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே mari Selvaraj அவர்கள் ஒரு சிறந்த படைப்பாளி, சிறந்த இயக்குனர், சிறந்த திரைக்கதை ஆசிரியர் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா நிறைய படங்களை சொல்லியிருக்காரு. குறிப்பா பரியேறும் பெருமாள் படம்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு அழகான ஒரு திரைக்கதையை கொடுத்திருப்பாரு அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்த படத்துல வந்து துருவ விக்ரம் அவர்கள் நடிச்சிருக்காரு. அவருடைய கதாபாத்திரம் என்பது இந்த கிட்டாங்கிற ஒரு கதாபாத்திரத்துக்கு ரொம்ப பொருத்தமாக, கிட்டத்தட்ட 90 விழுக்காடு பொருத்தமாக அமைஞ்சிருக்கு. அவருடைய உடல் பாவனைகள், அவர் கபடி விளையாடும் போது அந்த மூர்க்கத்தனம், அவருடைய கோபமான பார்வை, இப்படி பல இடங்கள்ல ரொம்ப சிறப்பா நடிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். பசுபதி, இந்த படத்துல பசுபதி அவருடைய கதாபாத்திரம் என்பது எப்படின்னா, ஒரு தாய் இல்லாத பிள்ளையை நான் வந்து வளர்க்கணும், அவனை வந்து நான் பாதுகாக்கணும், அவன் கபடியை விரும்புறான், ஆனா எனக்கு ஆர்வம் இல்லை, ஏன்னா இந்த கபடியால பல கொலைகளை நான் பார்த்துட்டேன், என் பிள்ளைய நான் இழக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைய, அதாவது அந்த கதாநாயகனை வந்து அரவணைக்கக்கூடிய அந்த கதாபாத்திரம் ரொம்ப அற்புதமாக சிறப்பா நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். பசுபதி அவர்கள் ஒரு சிறந்த நடிகன் என்பதை நம்ம மறுக்கவே முடியாது. அவருடைய கடந்த கால படங்களை நீங்க பாத்தீங்கன்னா அது விருமாண்டியாக இருக்கட்டும், இல்ல வெயில் படமாக இருக்கட்டும், இப்படி பல படங்கள்ல அவருடைய நடிப்பு என்பது ரொம்ப அவ்வளவு பிரமாதமா சூப்பரா நடிச்சிருப்பாரு. அதே போலவே இந்த படத்திலும் ரொம்ப சிறப்பாகவே நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். லால் வந்து எல்லாருக்குமே தெரியும், கரண் படத்துல நடிச்சிருப்பாரு. இதுக்கு முன்னால சண்டை கோழி போன்ற படங்களை நம்ம பார்த்துக்கலாம். ஆனா இந்த படத்துல லாலுடைய கதாபாத்திரம் என்பது ஒரு தனி சிறப்புனே சொல்லலாம். எப்படி வந்து மாமன்னன் படத்துல வந்து ஃபகத் பாசிலுடைய கதாபாத்திரம் பேசப்பட்டதோ அந்த அளவுக்கு லாலுடைய கதாபாத்திரமும் இந்த படத்துல பேசும். அதற்கு ஈக்குவலா ameer ை பத்தி நமக்கு தெரியும், ஒரு சிறந்த இயக்குனரும் தெரியும், அவர் நடிகராகவும் நடிச்சிட்டு வர்றாரு. ஆனா ஒரு அரசியல்வாதியாக அவர் நிறைய இடங்களை தோத்துவாருன்னு நம்ம சொல்லலாம். ஆனா இந்த படத்துல ஒரு நடிகனாக அவர் நல்லா நடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். அந்த கதாபாத்திரத்தை தூக்கி நிப்பாட்டுற காட்சியெல்லாம் இருக்குல்ல, அவ்வளவு அற்புதமா அவருடைய டைலாக் டெலிவரியா இருக்கட்டும், அவருடைய ஃபேஸ்ல கொடுக்குற எக்ஸ்பிரஷனா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆனா இந்த படத்துல வந்து தேவையில்லாத ஒரு ஆணினா அது அனுபவமா தான் சொல்லலாம். ஏன்னா வரக்கூடிய சொற்ப காட்சிகளும் படத்துக்கு தேவையில்லாத காட்சிகளாக தான் இருக்கு. அவங்க வரக்கூடிய காட்சிகள் எல்லாம் நீக்கிட்டா கூட படம் எந்த வித இடத்துலயும் பாதிப்பே இல்லை. அந்த அளவுக்கு தான் படத்தினுடைய திரைக்கதை இருக்கு. ரொம்ப இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான திரைக்கதை எதுனா அந்த வாத்தியார் கேரக்டர்ல வரக்கூடிய ஒருவர், அந்த வாத்தியார் கேரக்டர்ல வரவர், அதுக்கப்புறம் பசுபதி, அப்புறம் லால், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துருவ் விக்ரம், இப்படி ameer அவர்களுடைய கேரக்டர், இப்படி எல்லாமே படத்துக்கு நிறைய பலமாக இருந்தது. ஆனா இந்த படத்துல வந்து mari Selvaraj வந்து ஒரு சாதி அரசியலை பேசிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு படைப்பை பேசியிருக்காரு. என்ன காரணம்னா, ஒரு ஊர்ல தான் சொந்த சமூகத்தை சேர்ந்த ஒருவனே வந்து உன்னை விளையாட்டுல சேர்த்துக்க மாட்டேங்கிறான், அவன்கிட்ட இருந்து நீ மீளணும், அதுக்கப்புறமா நீ வந்து ஊருக்குள்ள நடக்கிற பிரச்சனையில இருந்து வெளியே வரணும், அதுக்கு மேல நீ போனா என் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பிரச்சனை இருக்கும், அதுல உன்னை மட்டம் தட்டுவான், மாநில அளவுல உன்னை மட்டம் தட்டுவான், நீ இந்திய அளவுல போனா உன்னை ஒரு மட்டம் தட்டுவான் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை லாஜிக்கா பார்த்தோம்னா நிறைய இடங்களை சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஒரு காட்சியில அவரு காட்சிப்படுத்தியிருப்பாரு, துருவ விக்ரம் அவர்கள் வந்து பேசுவார். என்ன பேசுவார்னா, ஏன்பா என்னை சுத்தி இவ்வளவு பிரச்சனை நடக்குது, நான் யாருக்கிட்ட பேசணும் யாருக்கிட்ட பேசக்கூடாது எதுவுமே எனக்கு தெரியல, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இந்த பிரச்சனை இப்படி தொன்று தொட்டு வருது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது ஒரு ரெண்டு சமூகத்தினுடைய பிரச்சனைக்கு நடுவுல ஒருத்தவன் வந்து முன்னேறணும் அப்படின்னு நினைக்கும் போது அவனுக்கு எந்த மாதிரியான பின்னணி வழிகள்லாம் இருக்கும், அவன் எவ்வளவு வழிகளை கடந்திருப்பான், எவ்வளவு பிரச்சனைகளை கடந்திருப்பாங்கிறத ரொம்ப அற்புதமா ரொம்ப தெளிவா காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீ வந்து ஒவ்வொரு இடத்துலயும் நீ அமுக்கப்படுவ, நீ உன் சொந்த சமூகத்துக்காரனாலையும் அமுக்கப்படுவ அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா காட்டியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு உதாரணம் சொல்றேனே, இப்ப ஐயா மாவீரன் வீரப்பனார் அவர்கள் இருக்காருன்னா அவரை காட்டி கொடுத்தது கூட இருந்தவர்கள் தான். அதே போல தேசிய தலைவர் மேதகு அவர்கள் வீழ்ந்ததுக்கு காரணமும் கூட இருந்தவர்களுடைய துரோகத்தால தான். அதே போலதான் வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களுடைய கூட இருந்தவங்க தான் இவர் காட்டி கொடுத்துட்டாங்க. அதே போல pasupathi pandian அவர்களோட கூட இருந்தவங்க தான் அவரையும் காட்டி கொடுத்தது அப்படின்னு அந்த காட்சிகள் படுத்தப்பட்ட விதங்கள் ரொம்ப சிறப்பா இருந்தது. இதெல்லாம் நான் ஏன் பண்றேனே தெரியாம இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன், நான் எதுக்காக அருவாளை கையில எடுத்தனே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய வசனங்களா இருக்கட்டும், இப்படி பல இடங்கள்ல வசனங்கள் வந்து படத்துக்கு மிகப்பெரிய பலமா இருக்கு. ஆனா mari Selvaraj அவர்கள் இந்த படத்துல ஒரு தவறு செஞ்சிருக்காருன்னு சொல்லணும். தவறுன்னா பெரிய தவறுனே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, தெலுங்கர்களுடைய அரசியல் இதுல பேசியிருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த படத்துல காட்சி அமைப்புகள்ல கருணாநிதி அவர்களுடைய 60 அடி உயர கட்டவுட்டை காட்டுவார். இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் அவர்களை காட்டும் போது ஒரு சின்னதா ஒரு ரவுண்டு கட்டவுட்டை காட்டுவார், ஒரு புகைப்படத்தை காட்டுவார். அப்ப என்னன்னா இதெல்லாம் காட்டிட்டு இன்னொரு பக்கம் இந்த வீடுகள்ல வந்து வாக்களிப்பீர் உதயசூரியன் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப ஏன் இந்த மாதிரியான ஒரு அரசியலை காட்டணும், இல்ல அந்த மக்கள்கிட்ட புகுத்தணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதுல இன்னொரு விடயம் என்னன்னா, 90கள்ல நடக்கக்கூடிய ஒரு கதைக்களம். இந்த கதைக்களத்துல ஒரு பேருந்து, அரசு பேருந்து வரும். அரசு பேருந்துல ஒரு சம்பவம் ஒண்ணு நடக்கும். அந்த சம்பவத்துக்கு பின்னாலதான் துருவ விக்ரம் அவர்களுக்கு வந்து பகையாளிகள் வந்து உருவாகுறாங்க. அது எப்படி உருவாகுறாங்க, என்ன சம்பவங்கிறத ரொம்ப அழகா காட்டியிருப்பாரு. ஆனா அந்த இடத்துல அந்த பேருந்தினுடைய பேரை பாத்தீங்கன்னா கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம் காட்டியிருப்பார். 90கள்ல நடந்த கதைன்னு ரொம்ப தெளிவா காட்டுறீங்க. அதுக்கு பின்னாடி 93, 94ஐயும் காட்டுறீங்க. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, 1974ல Tamil Nadu போக்குவரத்து கழகத்திலிருந்து கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம் பிரியுது. அது வந்து நாகர்கோயில தலைமையிடமாக கொண்டு கன்னியாகுமரி மாவட்டத்துல உருவாக்கப்படுது. அதுக்கு பின்னால வந்து பாத்தீங்கன்னா 84 காலகட்டத்திலே நீங்க பாத்தீங்கன்னா அது நேசமணி போக்குவரத்து கழகமா பேர் மாற்றம் பண்ணிடுறாங்க. அதுக்கு பின்னால 2004ல இந்த நேசமணி போக்குவரத்து கழகமும் Tamil Nadu அரசு போக்குவரத்து கழகமா பேர் மாற்றம் செய்யப்பட்டு மதுரை மண்டலம் இருக்குல்ல அதோட இணைக்கப்படுது. அப்ப 90 காலகட்டத்துல நேசமணி போக்குவரத்து கழகம் அப்படின்னு தானே நீங்க காட்டிட்டு இருக்கணும். ஆனா நீங்க காட்டும் போது அந்த 90ல என்ன பண்றீங்க அப்படின்னா கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம் அப்படின்னு காட்டுவதாக இருக்கட்டும், இன்னொரு புறம் வாக்களிப்பீர் உதயசூரியன் அப்படின்னு காட்டுவதாக இருக்கட்டும், கருணாநிதி அவர்களுடைய ஸ்டாண்ட் அவுட் கட் அவுட்டை காட்டுறதாக இருக்கட்டும், இப்படி பல கேள்விகள் நமக்குள்ள எழுது. என்ன காரணம் எழுதுனா, இதுக்கு முன்னாடி உதயநிதியை வச்சு படம் பண்ணீங்க, இப்ப திமுக ஆட்சியில அந்த படத்தை வெளியிடணும், அதுக்கும் பிளான் பண்ணிட்டீங்க, அடுத்து இன்ப நிதியை வச்சியும் படம் இயக்க போறீங்க, அதுக்காக ஏதாவது காக்கா கேக்கா பிடிக்கிறீங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
எதுவா இருந்தாலும் ஒரு நியாயமா பேசணும்ல அப்படிங்கிற மாதிரி சமமா பேசும்போது அனைத்தையும் நீங்க சமமா பேசுறீங்க. ரெண்டு சமூகத்தினுடைய தலைவர்களாக உருவாகும் போது அந்த ரெண்டு சமூக மக்களுடைய தலைவர்களாக வரக்கூடியவர்களுடைய நியாயங்களை நீங்க சமமா பேசுறீங்க, அவர்களுடைய பிரச்சனைகளை பேசுறீங்கன்னா இந்த படத்துல ஏன் ஒருதலை பட்சமாக திமுகவிற்கு ஆதரவாக, குறிப்பா கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம்னு அந்த 90 காலகட்டத்துல இருந்தது. ஏன்னா 84லயே அது பெயர் மாற்றம் செய்யப்படுது. ஆனா நீ 90லயும் அதான் இருந்ததுன்னு காட்ட வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. பசுபதி அவர்கள் இந்த படத்துல ரொம்ப சிறப்பா நடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஒரு குழந்தையை வந்து எப்படி ஒரு தாய் காப்பாத்துவாளோ அதே போல அந்த தாய் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு அப்பா, ஒரு அம்மா இல்லாத ஒரு குழந்தை, அவனை எப்படியாவது காப்பாற்றணும்னு போராடக்கூடிய காட்சிகள்லாம் ரொம்ப அற்புதமா பின்னி பெடல் எடுத்துட்டாரு. Ameer, லால் இப்படின்னு எல்லாருமே நல்லா சிறப்பா நடிச்சிருந்தாங்க. குறிப்பா சொல்லணும்னா எழில் அரசு அவர்களுடைய ஒளிப்பதிவு, அந்த ஒளிப்பதிவு அந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை காட்சிப்படுத்தும் போது அவ்வளோ அருமையாக ஒவ்வொரு பிரேமையும் செதுக்கியிருக்காருன்னு சொல்லலாம். இதுக்கு உறுதுணையாக mari Selvaraj அவர்களும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிவாஸ் கே பிரசன்னா அவர்களுடைய இசை இந்த படத்துக்கு பெரிய பலமா இருந்தது. பின்னணி இசையில நிறைய இடங்கள்ல டயலாக் கிடையாது, பின்னணி இசைகள் தான். அந்த பின்னணி இசைகளாக இருக்கட்டும் ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்க. திலீப் சுப்புராஜன் அவர்களுடைய சண்டை காட்சிகள் ரொம்ப பிரமாதமா இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது இப்படிலாம் உண்மையிலேயே எப்பா நமக்கு நடந்தா எப்படி இருக்கும், அந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை அங்க தூண்டுது. அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான சண்டை காட்சிகள் பண்ணியிருக்காங்க. ரத்தமும் சதையுமான இந்த கதைகளத்தை ரொம்ப அருமையாக கையாண்டு திரைக்கதையை ரொம்ப சிறப்பா நகர்த்திட்டு போயிருக்காரு. ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பாகவே இந்த படம் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆனால் இந்த படத்துல பேசக்கூடிய அந்த தெலுங்கு அரசியல் தான் ஏன் வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப என்னன்னா இத்தனை காலமாக ஒருதலை பட்சமாக mari Selvaraj படம் எடுப்பாருன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா நல்ல படங்களை கொடுத்திருக்காரு. ஆனா இந்த படம் அதை விட ஒரு சிறந்த படம். அவருடைய பரியேறும் பெருமாளாக இருக்கட்டும், கர்ணனாக இருக்கட்டும், வாழையாக இருக்கட்டும், இந்த படங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த படம் ரொம்ப ஒரு சிறந்த படைப்பா இந்த தீபாவளி விருந்தாக வந்திருக்கு. இதுல வந்து நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பேசக்கூடிய அரசியல் என்பது ரொம்ப ஆழமான ஒரு அரசியலை பேசியிருக்காரு. நிறைய இடங்கள்ல கைத்தட்டல்கள் வாங்கக்கூடிய காட்சிகளாக இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு படத்தை தான் இன்னைக்கு உருவாகி இருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக வந்திருக்கு. இந்த திரைப்படத்தை எல்லாருமே போய் திரையில கண்டு ரசிக்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.